Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
America தாக்குதலை பொறுத்தவரையில் இப்ப கிட்டத்தட்ட ஆறு பி டூ ரக விமானங்கள் ஸ்டெல்த் பாம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட பதினான்கு குண்டுகளை ஜிபியு என்று சொல்ற ஜிபியு பிப்டி செவன் என்றது அந்த குண்டு கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் ராத்தல் எடை கொண்டது, ஒரு பதினாலாயிரம் கிலோ எடை கொண்ட குண்டுகளை வீசி இருக்கிறார்கள். இந்த அணுசக்தி பிரிவுக்கு இந்த தலைவர் கூறியிருந்தார், ரஃபேல் குரோசி கூறியிருந்தார், Iran அந்த நிலக்கீழடி கட்டிடங்கள் வந்து கிட்டத்தட்ட முந்தி தாங்கள் தொண்ணூறு அடி ஆழத்தில் இருப்பதாக யோசித்தாலும் இப்போது எழுநூறு அடி அல்லது எழுநூறு மீட்டர் ஆழத்தில் இருப்பதாகத்தான் அவர் கூறியிருந்தார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ரஷ்யாவின் புலனாய்வுத்துறை கூறியிருந்தது இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அமெரிக்கா தாக்க போகிறது. அப்ப ஏதோ ஒரு வகையில் ஈரானுக்கு தகவல் போயிருக்கிறது, தாக்க போகிறார்கள், எந்த இடத்தை தாக்க போகிறார்கள் என்று. இப்ப அமெரிக்கா முப்பது டொமஹாக் ஏவுகணைகளை ஏவிய அதே சமயம் அதே முப்பது ஏவுகணைகளை ஈரான் வந்து இஸ்ரேல் மீது அதே நாள் ஏவி இருக்கிறது. டெலவி பகுதியாக இருக்கலாம், ஹைவா துறைமுகமாக இருக்கலாம்.
இப்ப ஈரான் எப்படி பதிலடி கொடுக்க போகிறது?
Iran படை கட்டமைப்பு வேறுபட்டது. அதாவது ஒரு ஏழு எட்டு அடுக்காக இருக்கும். முதல் அடுக்கில் இருப்பவர்களை நீங்கள் அப்படியே கொன்று விட்டாலும்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். லண்டனில் இருந்து போரியல் ஆய்வாளர் திரு அருஷ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா?
நாங்கள் நலமா இருக்கிறோம், நீங்கள்?
நலமா இருக்கிறோம் சார். ஆஹ் ஆனா இஸ்ரேல் ஈரான் இந்த போர்ல அமெரிக்கா திடீரென்று உள்ளே நுழைந்திருக்கிறது, ஈரானை தாக்கி இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்படியா இருக்கிறது இந்த நொடி?
உண்மையில் அமெரிக்காவின் இந்த போரின் உள்நுழைவின் பின்னர் வந்து அந்த மத்திய கிழக்கு மேலும் ஒரு நெருக்கடியான நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. முதலில் இஸ்ரேல் வந்து இந்த போருக்குள் அமெரிக்காவை இழுப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் அமெரிக்கா முதலில் அந்த போருக்குள் தன் தான் ஈடுபட போவதாக கூறியிருந்தார் அமெரிக்கா அதிபர் Donald Trump. ஆனால் பிறகு அதை தான் இரண்டு வாரங்களுக்கு பின் முடிவெடுப்பதாக கூறியிருந்தார். ஆனால் இஸ்ரேல் எவ்வாறு பதிமூன்றாம் தேதி ஒரு ஒரு சர்ப்ரைஸான தாக்குதலை நடத்தியதோ அதே போன்று இரண்டு வாரங்கள் என்று கூறிவிட்டு ஒரு சர்ப்ரைஸாக ஈரானை தாக்கி இருக்கிறது அமெரிக்கா. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அல்லது சனிக்கிழமை இரவு என்று கூறலாம்.
ஆனால் இந்த தாக்குதல் வந்து அந்த பிராந்திய, அதாவது அமெரிக்காவும் அதற்குள் உள்வாங்கப்பட்டது வந்து அந்த பிராந்தியத்தின் நெருக்கடியை மேலும் அதிகரித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஈரானுக்குரிய களமுனைகள் இதுவரையில் Iran இஸ்ரேலைத்தான் தாக்கி கொண்டிருந்தது. இப்போது மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களும் அந்த தாக்குதலின் எல்லைக்குள் வந்ததால் அது பல நாடுகளுக்கு, இப்ப சவுதி அரேபியாவாக இருக்கலாம், ஈராக்காக இருக்கலாம், சிரியாவாக இருக்கலாம், கட்டாராக இருக்கலாம், யுஏஇ என்று சொல்லி இந்த நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்கா இந்த தளங்களும் ஒரு தாக்குதல் எல்லைக்குள் வந்ததென்றது அந்த நாடுகளையும் இந்த போருக்குள் இழுத்து விடக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதில் இரண்டு தரப்பும் ஒரு கவனமாகத்தான் கையாள்கிறார்கள். அமெரிக்காவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தாக்குதலுக்கு முன்னர் இப்ப யோர்டான்ல இருக்கிறது அல்லது யுஏஇல இருக்கிற தளங்களை அகற்றி இருக்கிறார்கள். ஈராக்கில் இருக்கிற சில தளங்களையும் விட்ரோ பண்ணி சவுதி அரேபியாவுக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதாவது இலக்குகளை குறைத்து. அடுத்ததாக இந்த தாக்குதலுக்கு அவர்கள் பி டூ பம், அதாவது குண்டுவீச்சு விமானங்களையும் அவர்கள் இந்த தளங்களிலிருந்து பாவிக்கவில்லை. தமது தவ குவாமாக இருக்கலாம் அல்லது அமெரிக்காவின் தளங்களில் இருந்தான் பாவித்திருக்கிறார்கள். அடுத்தது டொமஹாக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த ஏவுகணையும் வந்து கடலில் இருக்கிற கப்பல்களில் இருந்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள், நீர்மூழ்கி கப்பல். இப்ப இப்ப ஈரானுக்கு இந்த தளங்களை அடிப்பதற்குரிய காரணங்களை அவர்கள் விடவில்லை என்று சொன்னால், இப்ப சவுதி அரேபியாவிலிருந்து சென்று தாக்கவில்லை அல்லது கட்டாரிலிருந்து சென்று தாக்கவில்லை என்ற ஒரு நிலை. அடுத்ததாக இந்த தாக்குதலை நடத்திய பிற்பாடு அமெரிக்காவுடைய கூறியது, Iran வந்து எங்கள் மீது திருப்பி தாக்கினால் கடும் பதிலடி கொடுப்போம். இப்ப அமெரிக்கா ஒன்றை சொல்கிறது எங்களை தாக்க வேண்டாம் என்ற ஒரு தொனியில் தான். இதொரு இஸ்ரேலுக்கான ஒரு மோரல் சப்போர்ட்டாக யோசிக்கலாம், ஒரு இஸ்ரேலுக்கான ஒரு ஆதரவு. ஏனென்றால் இப்போதைய உலக ஒழுங்கில் வந்து ஒரு இஸ்ரேல் வந்து தனித்து விடப்பட்ட ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. முன்னைய காலங்களில் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப நான் கூறுவது ஒரு பத்து வருஷம் அல்லது இருபது வருடங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடந்தால் இந்த உலகத்தில பல நாடுகள், குறிப்பாக மேற்குலக நாடுகள் பதறுவார்கள், அவர்கள் அணி சேர்வார்கள் இஸ்ரேலுக்காக. அவர்கள் இஸ்ரேலிய கொடிகள் எல்லா நாடுகளிலும் பறக்கும், இஸ்ரேலுக்காக கண்டன குரல்கள் எழும், அவர்கள் ஒன்று சேர்ந்து தாக்குதலுக்கு வருவார்கள். ஆனால் இந்த தடவை டெலவி பகுதியில் பாரிய ஏவுகணை வீழ்ந்து சேதமடைந்தாலும் உலகம் அமைதியாக இருக்கின்றது. அப்ப ஏதோ ஒரு வகையில் இது ஒரு செய்தியை சொல்கிறது, உலகம் மெல்ல மெல்ல மாறிக்கொண்டு வருகிறது என்றதையும், அடுத்ததாக இஸ்ரேல் இந்த அனைத்துலக மட்டத்தில் தனித்து விடப்படுவதாகவும் தான் இது கருதப்படுகின்றது. கடந்த ஏழு நாட்கள், இப்ப அமெரிக்கா போரில் இறங்கியது வந்து ஒன்பதாவது நாள். இந்த ஒன்பது நாட்களுக்கும் Iran இருபது இருபது அலை தாக்குதலை, அதாவது ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ என்றதை இருபது அலைகளாக நடத்தி இருக்கின்றது. இஸ்ரேலும் தாக்கி இருக்கிறது, இஸ்ரேலும் ஈரானை தாக்கி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டதாகத்தான் இருக்கிறது இந்த அனைத்துலக மட்டத்தில். இந்த நிலையில் தான் அமெரிக்கா இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், தாக்குதலை நடத்திவிட்டு Trump அவர்கள் கூறியது என்னவென்று சொன்னால், இது தாக்குதலுக்கு பின்னர் Iran வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவதா அல்லது இந்த தாக்குதலை தொடர்வதா என்பதை ஈராக் Iran தான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கார். அப்ப ஒரு ஹைபிரிட் தாக்குதல் மாதிரி தான். என்னென்றால் பேச்சுக்களைக்கும் வாசலை திறந்தபடி தாக்குதலையும் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றதான் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குதோ, இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த அமெரிக்கா தாக்குதலுக்கு பிறகு ஹூப்ரோ மொழியில பேசல, அவருடைய தேச மக்களுக்கு விவரிக்கும் போது ஆங்கில மொழியில Trump புகழ்ந்தாரு. அப்ப இவ்வளவு நாள் காத்திருந்தது ஏதோ ஒரு வெற்றி பெற்ற மாதிரி அவருடைய தோரணை அப்படிங்கிறது இருக்கு. சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இப்ப Iran எப்படி பதிலடி கொடுக்க போகிறது? அந்த நகர்வை பொறுத்து தானே அடுத்த கட்டம்.
அந்த உண்மைதான். இப்போ எல்லோரும் இப்ப அனைத்துலக ஊடகங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் Iran எதனை தாக்கும், எப்படி தாக்கப் போகிறார்கள் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்புடன் தான் இருக்கிறார்கள். இப்ப பிரித்தானியாவை தளமாக கொண்ட இராணுவ அதிகாரிகள், முன்னாள் இராணுவ அதிகாரிகளின் கருத்தின் அடிப்படையில் Iran வந்து இப்ப மத்திய கிழக்கில் இருக்கிற அமெரிக்க தளங்களை வந்து நேரடியாக தாக்காவிட்டாலும் இப்ப ஹூதிஸ் அமைப்பு, ஹிஸ்புல்லா அமைப்பு அல்லது ஈராக்கில் இருக்கிற அமைப்புகளை கொண்டு தாக்குதலை நடத்தலாம் என்று கூறப்படுகிறது. என்னென்று சொன்னால் இதில் Iran வந்து இப்ப சவுதி அரேபியாவையோ ஏனைய நாடுகளையோ தாக்குவதற்கான வழிமுறைகளை அமெரிக்கா விடவில்லை, அதுக்கான காரணங்களை அமெரிக்கா விடவில்லை. ஆனால் Iran பாதுகாப்பு ஆலோசகர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால் இதில் நாங்கள் அமெரிக்காவை தாக்குவதை விட்டுவிட்டு ஈரா இஸ்ரேலை தான் தாக்க வேண்டும். அமெரிக்கா எவ்வளவு தூரத்துக்கு எங்களுக்கு தாக்குகிறதோ அதே அளவுக்கு நாங்கள் இஸ்ரேலை திருப்பி தாக்க வேண்டும் என்று என்று கூறிய கூறியிருக்கிறார்கள். அமெரிக்கா இதுவரை இதில் இதில் என்னென்று சொன்னால் இந்த உலகம் முழுவதிலும் உள்ள தனது தூதரகங்கள் தனது மக்களுக்கு எச்சரிக்கையை விட்டிருக்கிறது, எங்கும் தாக்குதல் இடம்பெறலாம் என்ற எச்சரிக்கையை விட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னரே ஏமன்ற ஹூதிஸ் அமைப்பினர் வந்து அமெரிக்கா மீது தாங்கள் தாக்குதலை, அமெரிக்கா ஈரானில் தாக்குதலை நடத்தினால் அமெரிக்கா இந்த தளங்களை தாக்குவோம். ஏற்கனவே அவர்கள் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்களை பல தடவைகள் தாக்கி பல தடவைகள் தாக்கி இருக்கிறார்கள். இப்ப நீங்கள் அமெரிக்கா தாக்குதலை பொறுத்தவரையில் இப்ப கிட்டத்தட்ட ஆறு பி டூ ரக விமானங்கள் ஸ்டெல்த் பாம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட பதினான்கு குண்டுகளை ஜிபியு என்று சொல்ற ஜிபியு பிப்டி செவன் என்றது அந்த குண்டு கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் ராத்தல் எடை கொண்டது, ஒரு பதினா பதினா பதினாலாயிரம் கிலோ எடை கொண்ட குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். ஃபேடோ என்ற தளம் மீது வீசியிருக்கிறார்கள். அதுக்கு அப்பால நீங்கள் பார்த்தீங்கன்னா இசஃபகான் என்றதும் மற்றது நட்டான்ஸ், இந்த இரண்டு தளங்கள் மீதும் கிட்டத்தட்ட முப்பது குரூஸ் ஏவுகணைகளை, டொமஹாக் ஏவுகணைகளை வீசியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தாக்குதலில் பெரிய சேதங்கள் ஏற்படவில்லை என்றதை ஈரானும் சொல்கிறது, ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி நிலையமும் சொல்கிறது, அமைப்பு சொல்கிறது என்னென்றால் அங்கு கதிர்வீச்சுக்கள் ஏற்படவில்லை என்று.
இது இந்த குண்டுகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இருநூறு அடி ஆழத்துக்கு ஊடுருவி சென்று வெடிக்கக்கூடியவை. இதற்கு முன்னர், அதாவது இப்ப நான் நினைக்கிறேன் இந்த தாக்குதல் ஆரம்பமாகறதுக்கு முன்னர் ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையின் இந்த அணுசக்தி பிரிவுக்கு இந்த தலைவர் கூறியிருந்தார், ரஃபேல் குரோசி கூறியிருந்தார், Iran அந்த நிலக்கீழடி கட்டிடங்கள் வந்து கிட்டத்தட்ட முந்தி தாங்கள் தொண்ணூறு அடி ஆழத்தில் இருப்பதாக யோசித்தாலும் இப்போது எழுநூறு அடி அல்லது எழுநூறு மீட்டர் ஆழத்தில் இருப்பதாகத்தான் அவர் கூறியிருந்தார். அப்ப இதனால் பாதிப்பு ஏற்பட்டதா என்றது தெரியவில்லை. உண்மையில் ஈரானும் அதை அங்கு ஆட்களை அனுமதிப்பதும் இல்லை. அப்ப அதை பார்க்க முடியாது. ஆனால் கதிர்வீச்சு ஏற்பட்டிருந்தால் அது சுற்றுச்சூழலில் இருக்கிற மக்களை கடுமையாக பாதித்திருக்கும். அவ்வாறான நிலை இல்லை. ஒன்று. இன்னொன்று என்னென்று சொன்னால், இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னர் வெள்ளிக்கிழமை ரஷ்யாவின் புலனாய்வுத்துறை கூறியிருந்தது, இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அமெரிக்கா தாக்க போகிறது என்று. அப்ப ஏதோ ஒரு வகையில் ஈரானுக்கு தகவல் போயிருக்கிறது, தாக்க போகிறார்கள், எந்த இடத்தை தாக்க போகிறார்கள் என்று. அப்ப ஏ அசோசியேட் பிரஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது, கிட்டத்தட்ட நாற்பது லொரிகளில் Iran அதற்கு முதல் நாளே அந்த இடங்களில் இருக்கிற பொருட்களை அகற்றிய செய்மதி படங்களையும் வெளியிட்டிருந்தார்கள். ஸ்காட் ரிட்டர் என்றவர் வந்து ஒரு அமெரிக்காவின் முன்னாள் இராணுவ அதிகாரி. அப்ப அவர் கூறியிருக்கிறார், ஏற்கனவே இஸ்ரேலினால் தாக்கப்பட்ட நட்டான்ஸாக இருக்கலாம், இஸ்ஃபஹான் என்ற தளங்களை அது எம்டியாகத்தான் இருந்தது, அதைத்தான் அமெரிக்கா தாக்கி இருக்கிறது என்று சொல்லி. இப்ப கூடுதலா பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா தாக்குதல்ல ஒரு அதிக சேதமும் ஏற்படவில்லை என்றால் ஒரு இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு தாக்குதலை மேற்கொண்டதாகத்தான் தெரிகின்றது. ஆனால் நீங்கள் கேட்டது போல இதனால் Iran எவ்வாறு தாக்கும் என்று சொன்னால், இப்ப அமெரிக்கா முப்பது டொமஹாக் ஏவுகணைகளை ஏவிய அதே சமயம் அதே முப்பது ஏவுகணைகளை Iran வந்து இஸ்ரேல் மீது அதே நாள் ஏவி இருக்கின்றது. டெலவி பகுதியாக இருக்கலாம், ஹைஃபா துறைமுகமாக இருக்கலாம், மற்றது டெலவிக்கு அண்மையில் இருக்கின்ற பயாலஜிக்கல் ரிசர்ச் சென்டராக இருக்கலாம் என்று பதினான்கு இடங்களை தாக்கி இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலினால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த Iran ஏவுகணைகளை தடுக்க முடியாது இருப்பது வந்து இந்த போரில் வந்து அமெரிக்காவோ இஸ்ரேலோ இஸ்ரேலோ ஒரு லெவலுக்கு மேல் போக முடியாத ஒரு ஒரு முட்டுக்கட்டையை ஏற்படுத்தி.
இல்ல, இப்ப அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கு ஈரானுடைய அந்த போர்டோ அணு ஆயுத நிலையத்துல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை பற்றிய ஒரு வெளிப்படை தன்மை எதுவுமே வரல இல்லையா? என்ன தாக்குதல் நடந்தது, எப்படி நடந்திருக்கிறது, அதோடைய சேதங்கள் என்ன அப்படிங்கிறது எதுவுமே வெளிப்படைத்தன்மையா இல்லை. ஆனா நம்ம இந்த ஒரு மண்ணோட ஆழத்துலதான் இருக்கு இல்லையா அந்த ஃபேடோ அப்படிங்கிற அணு ஆயுதம், அதோட பாதுகாப்பு எப்படிப்பட்டது? நீங்க சொல்ற மாதிரி ஒரே நாளுல ரஷ்ய உளவுத்துறை சொன்னதுக்கு பிறகு Iran ஆஹ் இதை மாற்ற முடியுமா அவ்வளவு சுலபமாக?
இதுல இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, நீங்கள் கூறியது சரிதான், ஒரே நாளுக்குள் மாற்ற முடியாது. ஆனால் இந்த போர் ஆரம்பமாகிய பிற்பாடு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பிற்பாடு ஆரம்பமாகிய போர், அதன் பின்பா பிற்பாடு இஸ்ரேல் காசாவை தாக்குதல், காசா மீது தாக்குதல் நடத்தி ஹமாஸின் பலத்தை முறியடித்து, அதன் பின்னர் அவர்கள் ஹிஸ்புல்லாக்களின் தலைவரை படுகொலை செய்து ஹிஸ்புல்லாக்களின் பலத்தை முறியடித்து, அதன் பின்னர் சிரியாவை கைப்பற்றி, அதன் பின்னர் ஏமன் மீது அமெரிக்கா பிரித்தானியா படைகள் தாக்குதலை நடத்தி, இஸ்ரேலிய வான்படை தாக்குதலை நடத்தி கொண்டு வரும்போது ஈரானுக்கு தெரியும் அடுத்த இலக்கு தான் என்று. அதாவது சுற்றி கொண்டு வருகிறார்கள், மெல்ல மெல்ல ஒவ்வொரு கிளையாக வெட்டி கொண்டு வருகிறார்கள். அப்ப ஒரு குழந்தை பிள்ளைக்கு தெரியும் எங்களை தாக்கப் போகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்ப ஈரான் அப்பவே இருந்தே இதில் இருக்கின்ற முக்கியமான பொருட்களை, இப்ப யுரேனியம் ரோட்டாக இருக்கலாம் அல்லது ஃபியூவல் ரோட்டுகளாக இருக்கலாம், இதுகளை அகற்றி விட்டதாகவும் அதனை பலப்படுத்தி விட்டதாகவும் தான் தெரியும். இப்ப ஹிஸ்புல்லா யார் என்று சொன்னால் Iran படை தளபதிகள் ஒன்றை கூறுகிறார்கள், ஒன்றை விவரித்திருந்தார்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் வந்து மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான தாக்குதல். ஈரானால் மீள முடியாது என்றுதான் எல்லோரும் யோசித்தார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் என்னென்று மீண்டோம் என்று சொன்னால், Iran படை கட்டமைப்பு வேறுபட்டது. அதாவது ஒரு ஏழு எட்டு அடுக்காக இருக்கும். முதல் அடுக்கில் இருப்பவர்களை நீங்கள் அப்படியே கொன்று விட்டாலும் இரண்டாவது அடுக்கில் இருப்பவர்கள் மேலுக்கு வருவார்கள். அப்ப அதனால் தான் சில மணி நேரத்தில் அதனை தாங்கள் ஈடு செய்ததாகும். அதே போல புலனாய்வுத்துறையினர் மொசாட் ஆயிரத்தி முன்னூறு பேர் ஊடுருவி தாக்குதலை நடத்தியிருந்தாலும், வான் பாதுகாப்பை இல்லாத செய்திருந்தாலும், அதனை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு தாங்கள் சீர் செய்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். அது பாகிஸ்தான் உதவியோடையும் சீனா உதவியோடையும் செய்தார்கள். அதற்கு பிறகு அவர் ஒன்றை கூறுகிறார் என்னென்றால், தமது பல்கலைக்கழகங்கள், அதாவது இராணுவத்தின் ரிசர்ச் சென்டர்களில் தங்களை கல்வியாக என்னத்தை படிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்ரேல் அயன்டோம் எவ்வாறு வேலை செய்கிறது, அதனை தடுப்பது எப்படி, அமெரிக்காண்ட ஆயுதங்கள் எப்படி, அமெரிக்காண்ட ஆயுதங்களின் வலிமை எப்படி, அதுதான் தாங்கள் இவ்வளவு வருடங்களாக படித்துக் கொண்டிருந்தோம். இப்ப உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் ஆள் இல்லாத தாக்குதல் விமானத்தை கூட ஓ முழுமையாக கைப்பற்றி அதை ரிவர்ஸ் டெக்னாலஜியில் செய்திருந்தார்கள். அப்ப அது அப்ப அப்ப அவர்களுக்கு ஓரளவு தெரிகிறது அமெரிக்கா இந்த பி டூ பொம்மர்ஸ் வீசுகின்ற குண்டுகின்ற குண்டுகளின் தூர வீச்சு எவ்வளவு எவ்வளவு ஆழத்துக்கு அதனால் தாக்க முடியும் என்றதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், பூட்டின் அவர்கள் இந்த மூன்று நாளைக்கு முதல் ஒன்றை சொல்லியிருந்தார், இந்த புஷர் பகுதியில் இருக்கின்ற அணு மின் நிலையம் அது வந்து கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர்களில் ரஷ்யா கட்டி கொண்டிருக்கிறது. அப்ப புட்டின் ஒன்றை சொல்லியிருந்தார், அதில் தங்களை இருநூறு அணு விஞ்ஞானிகள், தொழில்நுட்பவியலாளர்கள் அங்கு இருக்கிறார்கள். தாங்கள் பேச்சுக்களின் போது ட்ரம்பிடமும் சொன்னது, இஸ்ரேலிடமும் சொன்னது, அந்த நிலையம் தாக்கப்படக்கூடாது என்று. நீங்கள் ஒன்றை கவனியுங்கள், அது வந்து ஏமன் தான் முதல் கட்டி கொண்டிருந்தது. பிறகு ஏமன் விட்டுட்டு போன அப்புறம் தான் அதை ரஷ்ய விஞ்ஞானிகள் எடுத்து அதை அந்த டிசைனை ரஷ்ய டிசைனுக்கு மாற்றியிருந்தார்கள். இந்த இந்த அமெரிக்கா தாக்கின இலக்குகளிலும் இஸ்ரேல் தாக்கின இலக்குகளிலும் இந்த ரஷ்யாவின் புஷர் பகுதியில் இருக்கின்ற அந்த அணு மின் நிலையம் இல்லை, அதை தாக்கவில்லை, யாரும் அதனை தாக்கவில்லை. இப்போ இங்கிருக்கின்ற பொருட்களை கொண்டு போய் அங்கு வைத்தாலும் அதுக்கு எந்த வித சேதமும் ஏற்பட போவதில்லை. ஏன்னா ரஷ்யா ஆஹ் ஒரு கடுமையான தொனியில் தான் அந்த எச்சரிக்கையை விடுத்திருந்தது. தங் தமது அதிகாரிகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது பின்பு கடும் விளைவுகளை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாத அங்கு இருக்கு இப்போது இருநூறு பேர் இருக்கிறார்கள், தாங்கள் அறுநூறு பேரை அங்கு கொண்டு செல்ல போகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப நீங்கள் சொன்னது போல உண்மையில் ஓரிரு நாட்களுக்கு அதனை அகற்ற முடியாது, ஏனென்றால் அது அகற்ற முடியாது. ஆனால் எல்லோருக்கும் தெரியும், இப்ப ஈரான் தாக்க ஈரானை தாக்க போகிறார்கள் தாக்க போகிறார்கள் என்னும் போது அவர்கள் உண்மையில் இப்ப இந்த புலனாய்வு தகவல்களும் முக்கியமானது. உண்மையில் இந்த விழுந்த குண்டுகள் இரண்ட நிலத்துக்கடியில் தான் இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அது இப்ப பேடோவை ஏன் போடோவை தாக்கினார்கள் என்று சொன்னால் அது மலையோ மலையோட இருப்பதால் அதை சாதாரணமாக தாக்க முடியாது. அப்ப இப்ப ஏன் இதை தாக்கினார்கள் என்று சொன்னால் அமெரிக்கா இந்த இதுதான் அவர்களிடம் இருக்கின்ற இறுதியான ஆயுதம், பங்க பர்ஸ்டர் குண்டுகள். அப்ப இந்த குண்டுகள் துளைத்த இடங்கள் தான் தெரிகின்றது, அதுக்கு கீழ் கட்டடம் இருந்ததா அதுக்கு அல்லது வேறு இடத்தில் இருக்கிறதா என்ற தகவல்கள் இல்லை. ஈரானும் எந்த தகவல்களையும் தெரிவிக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி பிரிவின் தலைவர் ஒன்றை கூறியிருந்தார், தாங்கள் அந்த பரிசோதனைகளுக்கு சென்ற சமயம் சில இடங்களுக்கு ஈரான் தங்களை அனுமதிக்கவில்லை என்று சொல்லி. அவர்களுக்கும் பல இடங்கள் தெரியவில்லை எங்கெங்கு இருக்கிறது என்று.
ஆனா ஈரான் அடுத்து சரண்டர் ஆகாமல் இருந்தால் அமெரிக்காவுடைய பதிலடி எப்படிப்பட்டதாக இருக்கும்?
இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பின்னர் வந்து இந்த எரிபொருள் விலை வந்து கிட்டத்தட்ட மூன்று தசம் ஆறு விகிதம் உயர்ந்திருக்கிறதாக, அதாவது ஒரு பேரல் எண்ணெய் வந்து எழுபத்தாறு டாலர்களை எட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப இந்த ஹோர்மூஸ் கடற்பகுதி மூடப்படுமாக இருந்தால் ஒரு ஒரு பேரல் எண்ணெய் வந்து நூற்றி ஐம்பது டாலராக உயரும். ஒரு தங்கத்தின் ஒரு அவுன்ஸ் தங்கம் வந்து மூவாயிரத்தி நானூறு டாலராக உயரும் என்று கூறப்படும். அப்ப வாஷிங்டன் போஸ்ட் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஹோர்முஸ் கடற்பகுதி மூடப்பட்டால் அதனால் சீனாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சீனாவின் உற்பத்தி துறைக்கான எரிபொருட்களில் இருபது ஐம்பது வீதமானவை அதற்குள்ளால் தான் போகின்றது. எனவேதான் நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா தாக்கியதுடன் எல்லோரும் இந்த ஹோர்முஸ் கடற்பகுதி மூடப்படும் என்று கூறினாலும் ஈரான் மூடவில்லை. அது சீனாவையோ ஆசிய நாடுகளையோ பாதிக்கும் என்றால் ஈரான் அந்த அனைத்துலக நாடுகளின் ஆதரவை இழக்க விரும்பவில்லை. அப்ப இந்த ஃபேரோ தள தளமும் கூட இப்போது கூறுகிறார்கள் வான் தாக்குதலால் அதனை ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப கொமாண்டோ யூனிட்டை, அதாவது ஏர் மொபைல் கொமாண்டோ யூனிட்டை வந்து அங்கு இறக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களை அங்கு இறக்கி அவர்கள் திரும்பி வருவார்களா என்றதும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஏனென்றால் இப்போது அவர்களை இறக்கப் போகிறார்கள் என்று இந்த உலகத்துக்கே தெரியும். அப்ப எதிரியும் அதற்கு ஆயத்த ஆயத்தமாக ஆயத்தமாகத்தான் இருப்பார். அடுத்தது இந்த போரை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்ரேலிய மக்கள் ஒரு நாளைக்கு நிம்மதியாக நித்திர கொள்வதற்கு எழுநூறு மில்லியன் டாலர்களை செலவழிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை ஈரான் ஏவிய ஃபட்டா ஏவுகணை, அந்த ஃபட்டா ஏவுகணையின் விலை வந்து ஒரு ரெண்டு லட்சம் டாலர் தான். ஆனால் அதற்கு அதனை முறியடிப்பதற்கு இஸ்ரேல் பன்னிரண்டு P A Y K N three என்ற ஏவுகணைகளை ஏவியிருந்தது. ஆனால் பன்னிரண்டும் அதனை வீழ்த்தவில்லை. அப்ப ஒரு ஏவுகணை P A Y K N ஏவுகணை த்ரீ விலை வந்து பன்னெண்டு மில்லியன் டாலர்கள். இருநூறாயிரம் டாலர்கள் உள்ள ஒரு ஏவுகணைக்கு நூற்றி நாற்பத்தி நாலு மில்லியன் பெறுமதியான ஏவுகணைகளை ஏவிய போதும் அவை இலக்கை தாக்கவில்லை. இப்ப ஏனைய ஏவுகணை, இப்ப டேவிட் ஸ்லிங்காக இருக்கலாம், அரோவாக இருக்கலாம், அது கிட்டத்தட்ட ஒரு ஏவுகணை ஏழு லட்சம் தொடக்கம் நான்கு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான. அப்ப எனவேதான் இந்த அது இஸ்ரேல் டுடே என்ற பேப்பர் போட்டிருக்கிறது, கிட்டத்தட்ட ஒரு நாள் ஒரு இரவுக்கு தங்களுக்கு எழுநூறு மில்லியன் டாலர்கள் முடிகிறது. இப்ப இரண்டு நாளைக்கு ஒன்று தசம் நாலு பில்லியன் டாலர்கள் தேவை. இந்த போரை அப்படியே கொண்டு செல்ல முடியாது ஈரான் இஸ்ரேலா. மக்கள் அங்கிருந்து தப்பி ஓடி வருகிறார்கள். பெரும்பாலும் முப்பதனாயிரம் மக்கள் சைப்ரஸுக்கு போயிருக்கிறார்கள். பலர் இப்போது இப்பதான் இஸ்ரேல் வந்து அந்த விமா வெளியே இஸ்ரேலிருந்து வெளியேறுவதற்கான அந்த விமானத்தில் பதிவு செய்வதற்கான இதை திறந்திருக்கின்றது. உடனடியாகவே இருபத்தையாயிரம் பேர் வெளியேறுவதற்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அப்ப இப்ப நீங்கள் கூறியது போல அமெரிக்கா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போகிறது என்று சொன்னால், அந்த போரை தொடர்வது என்பது இப்ப ஈரான் வந்து இதில் சரணடையுமானால் இல்லை, ஈரான் இறுதி வரை இதில் தனது தாக்குதலை நடத்துவதாகத்தான் இருக்கு. அப்ப ஈரான் தொடருமாக இருந்தால் இது வந்து பொருளாதார ரீதியாகவும் இஸ்ரேலை முற்று முழுதாக ஒரு கொலாப்ஸ் ஆகிற நிலைக்குத்தான் கொண்டு போகும். அப்ப எனவேதான் அமெரிக்கா இந்த போரை ஆரம்பிக்கும் போதே ஒரு ஹைபிரிட்டாக தான் ஆரம்பித்தது. பேச்சும் போரும் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. சில சமயங்களில் அவர்கள் ஓகே நாங்கள் தாக்கி விட்டோம், Iran அணு உலைகளை எல்லாம் அழித்து விட்டோம். இப்ப Trump இன் கருத்தின் அடிப்படையில் மூன்றும் அழிந்து விட்டது என்றான் சொல்லுகிறார். அப்ப அழித்து விட்டோம், சரி இனி நாங்கள் பேச்சுக்கு போவோம் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க, நன்றி.
நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.